நஞ்சில்லா விவசாயமும் வருவாய் பெறும் யுக்திகளும், ராமநாதபுரம் D.தேவதாஸ் அவர்களுடன் நேர்முகம்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
எத்தனை வயதாகுது?
எனக்கு 70 வயது ஆகிறது.
என்ன சார் சொல்றீங்க? பார்த்தா ஒரு இளமை தோற்றத்தில் இருக்கீங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் சார்?
காரணம் என்னன்னா, நான் அதாவது இயற்கையை நேசிக்கக்கூடியவன். அதுதான் என்னுடைய இளமைக்கு முக்கிய காரணமாக இருக்குது.
உங்களுடைய ஒரு நாள் வேளாண் ரீதியான உழைப்பு சொல்லுங்க. அதிகாலையில் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்க? என்ன மாதிரியான திட்டமிடல்?
அதாவது என்னை பொறுத்தளவில் காலத்தை 6 மணிக்கு நான் தோட்டத்துக்கு போயிடுவேன். அங்கே போய் வந்துட்டு என்னுடைய தென்னை மரம் மற்ற இதர செடிகளை எல்லாம் காய்கறி தோட்டங்களை எல்லாம் நான் காலத்தை நம்பட்டி மூலம் 9:30 மணி வரை தோட்டத்திலே நிற்பேன். அப்படி நின்று வந்துட்டு எனக்கு நல்ல வியர்த்து நல்ல உடம்பு அப்புறம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை உருவாகுதுன்னு ஒரு நல்ல கான்செப்டில் தான் நான் வந்துக்கிட்டு தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அந்த பணியை நான் செய்துக்கிட்டு இருக்கேன்.
பிற பணியில இருந்ததுக்கு பிறகு, அதிலிருந்து ஓய்வு பெற்றதுக்கு பிறகுதான் வேளாண் ரீதியான ஒரு ஆர்வங்கிறீங்களா?
அதாவது என்னுடைய அப்பா வந்துட்டு முன்னால் பழைய காலத்தில் இன்டர்மீடியட் படித்தாங்க. இருந்தாலும் அந்த காலத்தில் நல்ல வசதியாக இருந்ததுனால அவர் வேலைக்கு போகலை. ஆனால் அவர் வந்துட்டு ஆசிரியர் பணிக்கெல்லாம் போயிருக்கலாம். ஆனால் அவர் அவங்க குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்தவாறு அவங்க விடலை. அவருக்கு ஈடுபாட்டின் அடிப்படையில் அவருக்கு கூடுதலாக ஆர்வம் வந்துட்டு விவசாயம்தான். அப்போ அந்த விவசாயம் அவருக்கு பிறகே நானும் வந்துட்டு தோட்டத்துக்கு நம்பட்டியை தூக்கிட்டு போய் நான் போய் தான் வந்துட்டு அதில் எனக்கு எந்த இது செய்தாலும் காலமே நம்பட்டி எடுத்து வேலை செய்யாமல் இருந்தோம்னாக்கா ஒரு மன நிம்மதியே இருக்காது. ஆமாம், அந்த மாதிரி எனக்கு வந்துட்டு ஒரு சின்ன வயசுலேயே அப்படி பழகி அப்படி ஒரு சுறுசுறுப்பாட்டு எல்லா காரியங்கள்லையும் நான் வந்துட்டு ஈடுபாடுகள் அப்படி மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
நீங்க சொல்றத பார்த்தா அதிகாலை முழிச்ச உடனே ஒரு தேயிலை குடிக்கல அப்படின்னு சொன்னா ஏதோ ஒரு பிரளயம் ஏற்பட்ட மாதிரியான ஒரு தன்மை மாதிரி, உங்களுக்கு மண்வெட்டி எடுக்கல அப்படின்னு சொன்னா அப்படி ஒரு நிலை போல் இருக்க.
ஆமாம் ஆமாம், அது அப்படி ஒரு அதுதான் நமக்கு வந்துட்டு ஆரோக்கியத்தையும் நமக்கு உடல் வலுவையும் உருவாக்கக்கூடியது அந்த அந்த காலத்தை உள்ள காரணம். நான் என்னன்னாக்கா ரோட்டில் நடக்கிறதுக்கோ அங்கே அது இதெல்லாம் நான் விரும்பலை. எனக்கு வந்துட்டு உடல் வந்துட்டு வியர்க்கணும். அப்போ அதுக்கு வந்துட்டு எல்லா நம்ம உடம்புல உள்ள எல்லா பாட்டுகளும் அசையணும். அப்போ அதனால வந்துட்டு இதை தான் நான் எனக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நான் தொடர்ந்து இந்த இதை நான் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறேன்.
நீங்க ஒரு மருத்துவ நிபுணர் மாதிரி கருத்து சொல்றீங்கள, இப்படி ஒரு அசைவு இருந்தா தான் உடல்ல வந்து ஒரு வளம் அப்படிங்கறது யார் சொல்லி தந்தாங்க?
இது நான் சின்ன பிராயத்தில் படிக்கும்போதே வந்துட்டு இந்த மாதிரி சில பேப்பர்களில் வரக்கூடிய நல்ல செய்திகள், இயற்கை விவசாயத்தை எப்படி ஊக்கப்படுத்தலாம்னு உள்ளது. அது மாத்திரம் இல்லை, நான் வந்துட்டு ஆரம்பத்திலேயே வீட்டில் இந்த காய்கறிகள், அதாவது வெண்டை, கத்திரி, மிளகு, இந்த மாதிரி பாவைக்காய், இதெல்லாம் வந்துட்டு அந்த சின்ன பிராயத்திலேயே நான் அப்படி போட்டு அதை எங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு பறித்து கொடுத்து அவங்க வந்துட்டு அதை கறி வச்சு தரும்போது அந்த டேஸ்ட் உண்மையிலேயே இப்பவும் எனக்கு எண்ணங்கள் பிரதிபலிக்க அந்த டேஸ்ட் எனக்கு இப்போ கிடைக்கல.
என்ன சார் சொல்றீங்க? உங்களை சொல்றாங்க நஞ்சில்லா வேளாண்மையில ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிறாங்க.
ஆனா இப்ப நஞ்சில்லா விவசாயத்துல நாங்க ஈடுபாடு காட்டி அந்த மாதிரியான ஒரு காய்கறியை உருவாக்குனாலும் கூட என்னுடைய அம்மா காலத்துல நான் அந்த வெண்டை, கத்திரி, தக்காளி, மிளகாய் சமையல் செய்து பார்க்கும்போது இருந்த திருப்தி இப்ப இல்லைங்கிறீங்களா? அதுக்கு என்ன காரணம்?
காரணம் என்னன்னாக்கா, இது வந்துட்டு தற்சமயம் வந்துட்டு எங்கேயும் நம்ம வந்துட்டு பொருட்கள் வாங்கும்போது ரசாயனத்தை பயன்படுத்துகிறாங்க. அதனுடைய டேஸ்ட் வந்துட்டு வித்தியாசமாக இருக்குது. அது மாத்திரம் இல்லை, பழமோ எந்த காய்கறி வாங்கினாலும் அது சில நாள்களில் அது கெட்டு விடுகிறது. அன்னைக்கு வந்துட்டு ஒரு மேக்சிமம் ஒரு 5-6 நாள் வரை அந்த நம்ம பறித்த காய்கள் அப்படி வாடாமல் அது வந்துட்டு ஒரு உயிரோட்டமாக நல்ல வலுவான ஒரு ஊக்க சத்து கொடுக்கக்கூடிய இதாட்டு தான் அந்த இயற்கை காய்கறிகள் நமக்கு பயன்பட்டது. அதனுடைய டேஸ்டே வித்தியாசம். அது வந்துட்டு உண்மையிலேயே இப்பவும் எனக்கு அதை நினைக்கும் போது நாக்கில் தண்ணி ஊறுது. நான் ஆரம்ப காலத்திலேயே இயற்கையை நேசிக்கிறதுனால நான் என்னுடைய விளை நிலங்களில் வந்துட்டு நான் இயற்கை விவசாயத்தை தான் நான் ஊக்கப்படுத்தி இப்பவும் நான் செய்துட்டு இருக்கேன். காரணம் என்னென்னா, பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு தோட்டத்தில் வந்துக்கிட்டு எல்லாமே காய்கறிகள் எல்லாம் நம்ம வச்சிருக்கேன். வீட்டு அவசியத்துக்கு தேவையான இதுகளை நானே விளைபொருளாக உருவாக்கி அதை வந்துட்டு பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். நான் கூடுதல் வந்துக்கிட்டு விற்பதற்கு இல்லாமல் இருந்தாலும் என்னுடைய சொந்த அவசியம், என்னுடைய குடும்பத்தாருக்கு வந்துட்டு நான் அதை வந்துட்டு இயற்கை விவசாயத்தை அந்த தோட்டம் மூலமாக இந்த காய்கறிகளை பறித்து நான் வந்துட்டு நல்ல மாதிரி அதை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன். தான் உண்மை.
அப்போ உங்க தோட்டத்துக்கு வந்தோம் அப்படின்னு சொன்னா இப்ப வெண்டையை சுத்தி பார்க்குறோம் அப்படின்னா தைரியமா பச்சை வெண்டைக்காயை பறிச்சு சாப்பிடலாங்கிறீங்க, தக்காளியை பறிச்சு சாப்பிடலாங்கிறீங்க. அந்த மாதிரியான ஒரு நிலையில தான் இன்னைக்கு இருக்குதுங்கிறீங்க. நீங்க சாப்பிட்ருக்கீங்க.
ஆமாம், சாப்பிட்ருக்கேன். அதை நான் இப்பவும் தொடர்ந்து அதை நான் வந்துட்டு டெய்லி ரொட்டீனாக அந்த வேலையை நான் செய்துட்ருக்கேன். அது வந்துட்டு மட்டும் இல்லை, நான் காலமாக வந்துட்டு பார்க்கும்போது அந்த தோட்டங்களினுடைய அந்த இயற்கை வளம் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய வளர்ச்சி இன்னும் ஒவ்வொரு நாளும் அந்த காய்கறிகளுடைய இதை பார்க்கும்போது, அந்த சீனரியை பார்க்கும்போது எனக்கு வந்துட்டு எந்த பிரச்சனை மன உளைச்சல் எது இருந்தாலும் பொருட்டை எடுக்கிறது இல்லை. அது மன மகிழ்ச்சி ஒவ்வொரு நாளும் உருவாகிட்டு தான் இருக்குது.
வயது 70 ஆனாலும் கூட ஒரு 23 வயது அளவு மனநிலையை உருவாக்குது அப்படின்னு சொல்லாமா?
கண்டிப்பாக சொல்லலாம். காரணம் அது இதை வந்துட்டு நான் மாத்திரம் இல்லை, இதை வந்துட்டு தொடர்ந்து மற்றுள்ள விவசாயிகளும் புரிய வைக்கிறேன். அவங்களுக்கும் இதை வந்துட்டு இப்படி செய்யணும்னு உள்ளதை சில பயிற்சிகள் மூலமாகவும் அதுலேயும் நான் வந்துட்டு இதை எடுத்து சொல்கிறேன். காரணம் எல்லாரும் நம்மள மாதிரி இருக்கக்கூடாது, எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், அவங்க மன வளமாக இருக்கணும் முன்னுள்ளதை வந்துட்டு ஒரு எனக்கு எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அங்கே எல்லாம் நான் இதை வந்துக்கிட்டு ஃபீட்பேக் கொடுத்துட்டு இருக்கேன் உள்ளதான் உண்மை.
நஞ்சில்லா விவசாயம் அப்படின்னா என்ன சார்?
நஞ்சில்லா விவசாயம்னு சொன்னாக்கா நம்ம இயற்கையாட்டே நம்ம சாணம், பசுந்தாள் உரம், மாடு அல்லது கோழி இதுகளை வந்துட்டு உள்ள இயற்கை இதுகளை உருவாக்குறது, இதை வந்துட்டு நம்ம தயார் பண்ணுறது. இதன் மூலம் நமக்கு வந்துட்டு அதை இது பண்ணி கூடுதல் வந்து சொல்ல போனாக்கா அந்த பஞ்சகாவியா இந்த இதெல்லாம் வந்துட்டு நம்மளே கொஞ்சம் சப்போஸ் வந்துட்டு மாடுகள் இப்போ உள்ள சூழ்நிலைக்கு வளர்க்க முடியாமல் இருந்தால் பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட ஒரு 20-50 கிலோ நம்ம சாணங்களை வாங்கி அதனுடைய யூரின்களையும் வாங்கி நம்ம சொந்தமாக அதை வந்துட்டு இந்த தோட்டங்களுக்கு நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருக்கேன். அதனால அது வந்துட்டு நமக்கு ஒரு மன நிறைவாட்டு இருக்கு. அதன் மூலம் நமக்கு நல்ல இதுவும் கிடைக்கிது. சில வேளைகளில் கூடுதலாக கிடைக்கக்கூடிய மிளகு இதெல்லாம் வந்துட்டு பக்கத்தில் உள்ள மார்க்கெட்டில் நான் கொடுத்து அதையும் நான் வருமானத்தை சொந்தமாட்டு நான் ஈடுகட்டி நல்ல மாதிரி எனக்கு டெய்லி வருமானம் உருவாக்கி கொண்டு இருக்கேன்.
சரிங்க சார், இந்த மாதிரி சொன்னாலும் கூட நிறைய விவசாயிகள்கிட்ட நான் பேசக்கூடிய ஒரு நிலையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சார் நீங்கள் இயற்கை விவசாயத்தை பண்ணுங்க பண்ணுங்கிறீங்க. இயற்கை விவசாயத்தில் நாங்கள் அற்புதமான வாழைத்தாரோ அல்லது காய்கறிகளோ கொண்டு போனாலும் கூட ரசாயனத்தை பயன்படுத்தி பளபள பளபளன்னு காய்கள் கொண்டு வரும்போது அந்த ஒரு ஈர்ப்பு தன்மை எங்கள் காய்கறி எங்களுடைய இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, நாங்கள் என்ன சார் செய்யறது, இதுக்கு ஒரு வழி என்ன அப்படின்னு சிலர் வந்து அங்கலாய்க்கிறாங்களே, அதுக்கு என்ன பதில் கொடுக்குறீங்க?
அதாவது இப்போ வந்துட்டு வருமானத்தின் அடிப்படையில் விவசாயிகள் வந்துட்டு ரசாயனத்தை பயன்படுத்துகிறாங்க, அதுதான் அப்படி செய்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்தளவில் இயற்கை விவசாயத்தை நம்ம ஊக்கப்படுத்தி இந்த பொருட்களை நான் வந்துட்டு நம்ம அந்த கடைகளுக்கு மார்க்கெட்டுக்கு நான் கொண்டு போனோம்னு சொன்னாக்கா அவங்க வந்துட்டு புசின்னு நம்புறது கிடையாது. காரணம், நம்ம வந்துட்டு உண்மையை சொல்லுவோம். இருந்தாலும் வந்துட்டு சிலருக்கு நல்ல மனசிலாக்கக்கூடியவங்க இந்த காய்கறி இதை பார்த்து அவங்களுக்கு தெரியும், ஏன்னா அனுபவங்கள் இருக்கிறதுனால அப்போ இதுக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆனால் இதுக்கு அதுக்கு தகுந்த விலையும் வந்துட்டு நமக்கு நல்ல மாதிரி கிடைக்குது.
அப்ப நீங்க சொல்றத பார்த்தா உங்களுடைய தோட்டத்துக்கே உங்களுடைய நுகர்வோரை கூட்டிட்டு வந்து காட்டின நிலைகளும் இருக்கும் போலுக்க.
நிச்சயமாக நம்ம காணிக்கிறோம். அது மட்டுமல்ல, என்னுடைய பக்கத்தில் உள்ள குருந்தங்கோடு வேளாண்மை விரிவாக்க மையத்தில் உள்ள அந்த அலுவலர்களும் நான் இப்படி இதெல்லாம் செய்கிறத வந்து பார்வையிட்டு அவங்க நம்மளை ஒரு என்கரேஜ் பண்ணுறாங்க. இதை நீங்கள் செய்யுங்க. அது மட்டுமல்ல, இது என்னுடைய தோட்டம் வந்துட்டு சாலை ஓரம் இருப்பதனால நிறைய மக்கள் விவசாயிகள் இதை பார்த்து இதுவும் வந்துட்டு ஒரு அவங்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாகவும் இது அவங்க வந்துட்டு ஒரு தொழிலாக இது வந்துட்டு வரவும் செய்யவும் இதுக்கு வழிகாட்டுகிறது.
ராமநாதபுரம் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் வாழை ரகங்கள் திராணியா வருது, எண்ணிக்கை கூடுதலா இருக்கு, அந்த மாதிரி இயற்கை ரீதியா சாகுபடியிலையும் கூட நான் கண்டுட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி என்னென்ன ரகங்கள் இந்த பக்கங்கள்ல ரொம்ப மேன்மையா இருக்குது?
அதாவது என்னுடைய தோட்டத்தில் ஊடு பயிராட்டு திண்ணைக்கு கூட வாழை போட்டிருக்கேன். வாழை வந்துட்டு ஒரு ரகம் இல்லை, பல ரகங்களை நான் போட்டிருக்கேன். செவ்வாழை, கதலி, சிங்கம், பாளையங்கோட்டை, மட்டி, இதெல்லாம் எல்லாமே பரவலாக இருக்குது. ஆனால் இதுக்கு எல்லாமே நான் வந்துட்டு இயற்கை விவசாயத்தை தான் நான் பயன்படுத்துகிறேன். அப்படி இதனுடைய இந்த பழத்தினுடைய டேஸ்ட்டுகள் எல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மற்றும் இது கூடுதல் நாள் வச்சு நம்ம பயன்படுத்திட்டு நான் இருக்கேன்.
ஆனா எண்ணிக்கை அப்படிங்கிறது சாதா ரசாயனம் பண்ற மாதிரியான ஒரு தன்மையில தார் வராது அப்படிங்கிறாங்களா, உண்மையா?
கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்க. அதனால நமக்கு கொஞ்சம் கிடைச்சாலும் நமக்கு வந்துட்டு அது வந்துட்டு கூடுதல் நமக்கு உள்ளது போதும்னு உள்ள மன நிறைவில் தான் நான் இருக்கேன்.
என்னதான் இயற்கை நுட்பங்களை கையாண்டாலும் கூட நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல் வரும்போது அதுக்குன்னு இயற்கை ரீதியான மருந்துகள் அந்த மாதிரி ஏதாவது உருவாக்கம் அல்லது அதை வாங்கி பயன்படுத்துற மாதிரி நிலையா?
அதாவது என்னை பொறுத்தளவில் தோட்டத்துக்கு நான் வந்துட்டு கூடுதலும் 6 மாதத்துக்கு ஒரு தடவை சணப்பு, தக்கை பூண்டு, உளுந்து இந்த மாதிரிப்பட்ட வேளாண்மை விரிவாக்க மையங்களில் கிடைக்கக்கூடிய அந்த இடுபொருட்களை வாங்கி அதை ரொட்டி நாட்டு உழுது அதை வந்துட்டு எனக்கு தோட்டத்தில் மெயின்டைன் பண்ணுறேன். இந்த சணப்பு தக்கை பூண்டுன்னு உள்ளது இதை பிடுங்கி ஒரு சுமார் வந்துட்டு ஒரு மீட்டருக்கு அந்த பக்கம் ரவுண்டு குழியை எடுத்து அதில் வந்துட்டு இந்த பசுந்தாள் உரத்தை நான் வந்துட்டு பயன்படுத்தி அதுக்கு மேலே தண்ணியை விட்டு இது பண்ணி அதை மக்க வச்சிட்டோம்னு சொன்னாக்கா அதில் வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு நோய்கள் தாக்குதல் குறவு. அது காரணம் அந்த வேறு வழியே அந்த கசப்புத்தன்மை வந்துட்டு போய் அது வந்துட்டு அவாய்ட் பண்ணுறது, இந்த நோய்களை கட்டுப்படுத்துது. அந்த விதத்தில் நான் பக்கத்தில் உள்ளதை இதை பார்க்கும்போது என்னுடைய தோட்டத்தில் இந்த மாதிரி நான் கரெக்டாக ரொட்டீனாக அந்த வேலைகளை செய்கிறதுனால இந்த பசுந்தாள் உரத்தை பயன்படுத்துறதுனால எனக்கு நல்ல மகசூல் கிடைக்கிது. உண்மை அது வந்துட்டு நான் இப்பவும் நான் அதை வந்துட்டு ரெகுலராட்டு, காரணம் என்னன்னா ஒரு லோடு உரம் அடிக்கணும்னு சொன்னாக்கா சுமார் 15, 16, 6000 ரூபா ஆகுது. அதுவும் நம்ம மாவட்டத்தில் உள்ள உரத்தை போட்டோம்னா சரி வராது. இது வெளியே திருநெல்வேலி அங்கே எல்லாம்.
என்ன காரணம் இப்படி ஒரு சந்தேகத்தை எழுப்புறல? நம்ம மாவட்ட உரம் வந்து கை கொடுக்காதுங்கிறீங்களே, அதுக்கு என்ன காரணம்?
அது வந்துட்டு இந்த மாவட்டத்துக்கு உள்ள அந்த இது வந்துட்டு உரத்தை விடையும் அங்கே உள்ள அது வந்துட்டு கொஞ்சம் நல்ல பொடியாட்டும் ஒரு ஸ்மெல்லு, அதுக்கு ஒரு வேற ஒரு சக்தி இருக்குது. அது நம்ம ப்ராக்டிக்கலாக நம்ம பார்த்ததுனால அந்த மாதிரி அந்த உரத்துக்குள்ள தன்மை இங்கே உள்ளதுக்கு அங்கே உள்ள, அதனால வேறு இடத்துல உள்ள, அதாவது பிற மாவட்டங்கள்லேருந்து கொண்டு, அதை பக்கத்தில் உள்ள மாவட்டம் திருநெல்வேலியிலேருந்து நான் கொண்டு வரோம்னா அது வந்துட்டு கம்பேர் பண்ணும்போது இந்த உரத்துக்கும் அந்த உரத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால மகசூல் எல்லாம் வித்தியாசமாக இருக்குன்னு உள்ளது என்னுடைய படிப்பினை. அது வந்துட்டு நம்ம பார்க்கும்போது நல்ல மாதிரி தெரியுது.
உங்களுடைய சந்தையினரை இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கீங்களா, அல்லது வார விடுமுறை நாட்கள்ல வந்தாலும் கூட தோட்டம் பக்கமே திரும்புறது இல்லையா?
இது நமக்கு ஆர்வம் இருக்கிறதுனால நான் முன்னாலே சொன்ன மாதிரி அப்பா இவங்க எல்லாம் அம்மா எல்லாரோட கைடன்ஸ் படி இந்த மாதிரி இயற்கை இதை செய்ததுனால இப்பவும் நான் அதை வந்துட்டு கரெக்டாக அதை தொடர்ந்து நான் செய்துக்கிட்டு இருக்கேன். அதனால எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாட்டம் இருக்குது. என் குழந்தைகளையும் என் பையன் வந்துக்கிட்டும் வேலையில் இருந்தாலும் இப்போ காலமாக அவனை வந்துக்கிட்டு தோட்டத்துக்கு நான் கூட்டிகிட்டு போய் அவனையும் நம்பட்டி பிடிக்க வச்சு வேலையை செய்ய வைக்கிறேன். அவனும் அதில் ஆர்வமாக இருக்கு.
சும்மா நம்ம வானொலியில பேசுறோம், விட்டு கொடுக்க கூடாது நம்ம சந்தையினரை அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான ஒரு கருத்தை பிரதிபலிக்கிறீங்களா, அல்லது
இல்லை, உண்மையிலேயே அது எனக்கு என் பையனும் வந்துட்டு இப்போ தோட்டத்துக்கு காலமாக வரும்போது என் பிறகே வர்றான். வந்து அவனும் வந்துட்டு நான் வேலையில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி உள்ளது இல்லை.
நம்ம இன்னைக்கு நல்ல நிலையில இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அப்பா அந்த சேத்துல கால் வச்சேதான் அப்படிங்கிறத புரியுறாங்கன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக புரியுறாங்க. அதனால இப்போ எல்லாம் வந்து கூட எனக்கு நல்லா கோஆப்ரேட் பண்ணுறாங்க. எனக்கு துணைவியாரும் வந்துட்டு இப்போ அதுக்கு கூட இந்த தேங்காய் விட்டு பாக்கி உள்ள காரியங்களில் ஈடுபாடோட கூடுதல் வேலை செய்ய முடியாமல் இருந்தாலும் கண்காணிக்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு மகிழ்ச்சி.
அப்போ உங்க மனைவி வந்து உங்களுக்கு இயற்கை விவசாயத்துக்கு அவங்களும் சில இடுபொருட்கள் தயாரிக்கையில வீட்டிலேயே பண்ணி தராங்கிறீங்களா?
ஆமாம், அவங்களும் நல்லா ஒத்துழைக்கிறாங்க.
வீட்டில் உள்ள அந்த கழிவுகளை எல்லாம் வந்துட்டு சேகரித்து எனக்கு நம்ம தோட்டத்துக்கு போகும்போதும் எனக்கு தந்து விடுறாங்க. அப்படி வந்துட்டு ஒரு 15 நாளைக்கு ஒருக்கா உள்ள சமையல் கழிவுகளை எல்லாம் பேக் பண்ணி எனக்கு தராங்க. மற்றபடியும் தோட்டங்களில் வந்துட்டு இடைக்கிடை என் கூடயே வந்துக்கிட்டு வந்து நின்று அதெல்லாம் கவனித்து அந்த இதுகளெல்லாம் எல்லாமே கிளியர் பண்ணுறாங்க, பராமரிப்பு.
அப்போ சுத்தம் சோறு போடும் அப்படிங்கிற அடிப்படையில் உங்க தோட்டம் இருக்கும் போலுக்க.
நிச்சயமாக பார்வைக்கு இப்போ மகிழ்ச்சியாக இருக்குது. டெய்லி போகாமல் இருந்தான்னா ஏதோ நான் என்ன எத்தனை பல ரூபாயை நஷ்டப்பட்டது மாதிரி தான் எனக்கு ஃபீலிங் நான் தோணுது சார்.
இப்போ கடுமையான மழை பெய்தது வந்து உங்களுக்கு நிலத்துக்கு ஒரு வளம் கொடுத்தாலும் கூட அதுக்கு முன்னால நம்ம வந்து ஒரு 6 மாத காலம் கடுமையான கோடையை சந்திச்சோமே, அந்த நேரத்துல எப்படி அந்த தோட்டங்களை வந்து இயற்கை வளம் குன்றாம சமாளிச்சிங்க?
அதாவது அந்த டைமில் எனக்கு மரங்கள் எல்லாம் நிறைய பாதிப்பு வந்துருமோன்னு நான் ஒரு தென்னை, ஏன்னா வெயில் அந்த மாதிரி மனுஷன் நம்ம எல்லாமே உடல்லே பல மாற்றங்கள் வந்துட்டு வேர்த்து நல்ல கிளைமேட் சூடாக இருந்து வெளியே போக முடியாத ஒரு கண்டிஷன். ஆனால் எனக்கு வந்துட்டு ஒரு கடவுள் கிருபையினால என்ன செய்யணும்னா ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நான் எனக்கு ஒரு போர்வெல் போட்டேன். அந்த போர்வெல் வழியாக வந்துட்டு நான் கொஞ்சம் கிடைக்கக்கூடிய தண்ணியை பாத்தி அமைச்சு அப்படியே அந்த வாய்க்கால் வழியாக தண்ணியை விட்டு அதை வந்துட்டு நான் என்ன சொல்லலாம், உயிர் கொடுத்தது மாதிரி கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம்னு தான் சொல்லலாம். அந்த மாதிரி நான் பண்ணதுனால அதிலேருந்து நான் தப்பி இப்போ நல்ல மழை பெய்யனால இப்போ நல்ல பருவநிலை மாற்றத்தினால நான் என்னுடைய தோட்டம் நல்லா இருக்குன்னு தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
நீங்க பேசுறத பார்த்தா வெளியாள் வேலைக்கு அப்படிங்கிறத எடுக்கிறதே இல்லை போலுக்க.
அதாவது எனக்கு சுமார் 1 ஏக்கர் நிலம் மட்டுமே உண்டு, ஒத்தையை கவனிக்கலாம். ஆனால் அன்னைக்கு வேலைக்கு ஆள் இதெல்லாம் பார்க்கும்போது இந்த ஒரு மனிதனுக்கு என்னை பொறுத்தளவில் ஒரு ஏக்கரே போதும் ஒரு குடும்பத்துக்கு.
ஆனா குடும்பத்தாருடைய அனுசரணை அப்படிங்கிறது இருக்கணும். அவங்க முகத்தை ஒரு திருப்பி திருப்பிட்டு வயலுக்கா தோட்டத்துக்கா அப்படின்னு ஒரு இழுப்பு இழுத்தாங்கன்னா நம்மளுடைய உழைப்பின் தரம் குறைஞ்சி போகுங்கிறீங்க.
ஆமாம், அது ஆனால் எனக்கு பொறுத்தளவில் அந்த அவங்க வந்துட்டு ஊக்கப்படுத்துகிறாங்களே தவிர அவங்க ஏன் போகலைன்னு தான் கேட்பாங்க. வயலுக்கு போங்க சொல்ல மாட்டாங்க, அதுக்கு முன்னால் நான் கிளம்பிடுவேன். அப்படி வந்துட்டு அவங்க நமக்கு எல்லா காரியங்களும் போகிறதுக்கு முன்னாலேயும் அதுக்குள்ள தண்ணி பாட்டிலில் கொஞ்சம் குடிக்கிறதுக்கு, ஏன்னா வேர்க்கையினால அது கூட அவங்க வந்துட்டு வீட்டில் நல்லா கோஆப்ரேட் பண்ணி எனக்கு கொடுத்து அனுப்புகிறாங்க. அப்போ இவ்வளவு ஆர்வம் இருக்கும்போது எனக்கும் அங்கே வந்துட்டு போயிட்டு வராமல் இருந்தால் ஏதோ பறி கொடுத்த மாதிரி எனக்கு மனசு தோணும்.
இயற்கை விவசாயம் உழைப்பு கொடுக்கதா இருந்தா உன்னதமான வருவாயை கொடுக்குங்கிறீங்களா? எப்படி?
அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு நோய்கள் என்ன ஏதுன்னு கூட கண்டுபிடிக்க டாக்டராலே முடியல. நம்ம மாவட்டத்தை பொறுத்தளவில் ஏகப்பட்ட மருத்துவமனைகள் பிரைவேட் முதல் எல்லாமே இருக்குது. ஆனால் இந்த மாதிரி காய்கறிகளை நம்ம சாப்பிடுறதுனால இன்னைக்கும் ஸ்டடியாட்டு ஆரோக்கியமாட்டு நான் இருக்கணும்னு சொன்னாக்கா அந்த உழைப்பு.
உங்களை ஒத்த வயதுடையவர்கள் கூட உங்களை என்ன மாதிரி ஒரு பெருமிதப்படுத்துறாங்க வார்த்தைகளால.
அவங்களும் என் கூட இதுக்கு முன்னால் பணி செய்தவங்களும் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னாக்கா, தேவதாஸ் அப்படின்னா என்ன பொதுவே டிடின்னு தான் சொல்லுவாங்க. ஆமாம், கேரளா மாநிலத்தில் நான் அங்கே போனோம்னா, அங்கே விட்டு கேரளா ட்ரிவாண்ட்ரத்துக்கு நான் போனோம்னா வேலை செய்த நண்பர்கள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, தேவதாஸ் முன்ன இருந்தது மாதிரியே இருக்குது, யாவது ஒரு மாற்றம் இல்லை அப்படின்னுட்டு சொல்லும்போது எனக்கும் மனசு மகிழ்ச்சியாக இருக்குது. அவங்கள்ட்ட எனக்கு பெருமையை நான் என்னத்துக்கு சொல்ல விட்டு கொடுக்கணும்.
அவங்க எப்படி இருக்காங்க? நீங்க அவங்க தோட்டத்தை பார்க்கும்போது என்ன மாதிரி இருக்குது, அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு ஆறுதலான வார்த்தையை சொல்லி அவங்களையும் இந்த பக்கமா இயற்கை ரீதியான சாகுபடியை வந்து அவங்கள்ட்ட பிரதிபலிக்கிற மாதிரி உங்க வார்த்தைகள் இருந்ததா? அப்படி
நிச்சயமாக இருந்து அவங்கள பார்க்கும்போதும் பழைய அவங்க கூட வேலை செய்தவங்களுடைய தோற்றங்கள் எல்லாம் வித்தியாசமாக இருக்குது. ஏஜ் போகிறான மாதிரி ரொம்ப கண்டுபிடிக்கவே கஷ்டம். ஆனால் நான் அதுலேருந்து விடுபட்டுருக்கேன்.
நீங்க கூட ஆச்சரியப்பட்டிருப்பீங்க, இவங்க கூட தான் நம்மளும் படித்தோம், ஆனா இவங்களை பார்த்தா இப்படி இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்பட்டதா? அப்படி
ஆமாம், ஏற்பட்டது மட்டுமல்ல, நான் அவங்களுக்கு கூடிய டானிக் ஐடியா என்னன்னா, நீங்களும் இதை மாதிரி அட்லீஸ்ட் வீட்டுக்கு முன்னே பின்ன வந்துட்டு இந்த தோட்டங்களை போட்டு பசுமையாக்குங்க. அப்படி பசுமை ஆக்குனா வந்துட்டு எந்த மனம் குளறுபடிகள் பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகிவிடும். நல்ல சந்தோஷமாக இருக்கும். நீண்ட நாள் நமக்கு ஆரோக்கியமாக ஐஸ்வர்யமாக வாழலாம்னு தான் அவங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய டானிக் ஐடியாஸ்.
பேர குழந்தைகளெல்லாம் எப்போவாவது கூட்டிட்டு போயிருக்கீங்களா? குடும்ப உறவுகள் அப்படிங்கிற மாதிரி சுற்றுலா போறதுக்கு பதில் அப்படியே குடும்பமா போய் நீங்க செய்யக்கூடிய அந்த இயற்கை ரீதியான இதுல காலையில இருந்து சாயங்காலம் வர அங்கேயே சமையல் பண்ணி அங்கேயே சாப்பிட்டு பேர குழந்தைகளுக்கு அதை புரிய வச்சு அந்த மாதிரி நிகழ்வுகள்.
அதாவது நம்ம பேர பிள்ளைகள் மகன் மகள் உண்டு. மகனுக்கு குழந்தை இங்கே இருக்குது. அவங்க வந்துட்டு சுமார் வந்துட்டு ஒரு அட்லீஸ்ட் 2 வாரத்துக்கு ஒருக்கா தோட்டத்துக்கு வர விரும்புவாங்க. நான் அதை 2 வீலரில் அவங்கள ஏற்றி நான் வந்துட்டு அங்கே காணிச்சு நான் கொஞ்ச நேரம் சுமார் 1 hour அதில் அவங்களே
அப்போ தின்பண்டங்கள் கொண்டு போவதில்லை, அங்கேயே மாதுளம்பழத்தை பறிக்கிறது, அங்கேயே தன்னால பழத்தை மட்டி பழத்தை பறிக்கிறது, சப்போட்டாவை பறிக்கிறது, அப்புறம் கொய்யாவை பறிக்கிறது, இப்படி அவங்களுக்கு ஒரு புதுமையை ஏற்படுத்துறீங்க.
ஏற்படுத்துகிறேன். அது மாதிரி எனக்கு மகா பிள்ளைகள் வந்துட்டு வெளியூரில் இருந்தாலும் இங்கே வரும்போது கண்டிப்பாக அவங்களே எனக்கு தோட்டத்தை பார்க்கணும்னு சொல்லி நான் முன்னால் பார்த்ததுனால அந்த கவர்ச்சி ஆர்வம் அவங்கள்ட்ட இருக்கனால அவங்களே எனக்கு கூட வந்துடுவாங்க. அப்படி வந்து கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணி அங்கே உள்ள தின்பொருட்கள் எல்லாம் சாப்பிட்டு, சக்கப்பழம் பழுத்து கிடக்கும், இந்த மாதிரி அயனி கிடக்கு, இதெல்லாம் வந்துட்டு அவங்க சாப்பிட அவங்களே கிடக்கு எல்லாம் எடுத்து சாப்பிட்டு அப்படி ஒரு சந்தோஷம். அது நமக்கு உண்மையில் இந்த ஏஜ்லேயும் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும்.
அப்போ வீட்டில இருந்து பிள்ளைகளை பார்க்க போறீங்க அப்படின்னு சொன்னா பண்ட கடைகள்ல போய் பண்டங்கள் வாங்குறது இல்லை, பழக்கடை பக்கம் திரும்புறது இல்லை, தோட்டம் பக்கம் போயிட்டு பையன் நிறைச்சிட்டு வந்து அப்படியே கொண்டு கொடுப்பீங்க.
ஆமாம் சார். சார் நீங்கள் நான் இவ்வளோதெல்லாம் கேட்கும்போது இயற்கையாட்டு கேட்குறீங்க. இதெல்லாம் நீங்கள் இதெல்லாம் பார்த்து உணர்ந்தது மாதிரி நீங்கள் கேட்குறீங்களே, இது எப்படி சார்? எனக்கு ஒன்றுமே புரியல.
தான் நீங்க 70 வயது ஆனாலும் கூட 45 வயது வாலிபர் மாதிரி இருக்கீங்களா? அதுலயே உங்க முகத்திலேயே அத்தனை கருத்துக்களும் பிரதிபலிக்குதே.
ஆமாம் ஆமாம், அது வந்துட்டு இயற்கையை நேசிக்கிறனால நம்ம மனசு நம்ம கிளியராக இருக்குது. 4 பேருக்கு
விவசாயி அப்படின்னு சொன்னா ஒரு மரியாதை இருக்குதா இப்படி வெளி இடத்துல?
நிச்சயமாக பேச்சுவாரையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அணை திறந்தாங்க 1ஆம் தேதி. கூட நிறைய PWD engineer, executive engineer, AE எல்லாம் வேளாண்மைத்துறை அதிகாரிகள்லாம் வந்திருந்தாங்க.
உங்க பேரு கூட பத்திரிகையில வந்திருக்குது, கடைசி பத்திரிகையில.
அவங்க வந்திருக்கேன்னா காரணம் என்னென்னா, அவங்க நம்மளை நான் இவ்வளவு ஈடுபாடோடு இருக்கணும்னு உள்ளது அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் வரணும்னு சொல்லி எனக்கு வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் கொடுத்தாங்க, ஃபோன்லேயும் காண்டாக்ட் பண்ணாங்க. அது மாத்திரமில்லை, என்னுடைய நீரினை பயன்படுத்துவோர் சங்கத்தில் நான் ராஜாக்கமங்கலம் சேனல் தலைவராக இருக்கேன். அதனால் எனக்கு அங்கே வந்துக்கிட்டு நம்ம நியாயமான கோரிக்கைகளை நான் வைப்பேன். அது வந்துட்டு பப்ளிக்கு மக்களுக்கு பயன்படணும்னு உள்ள இதனால் என்ன ஆர்வமாட்டு இந்த இதுகள் எல்லாம் கூப்பிட்டு அந்த வகையில் நான் வந்துட்டு அந்த நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிட்டேன். உண்மையிலே எனக்கு அது வந்துட்டு மகிழ்ச்சியாக இருக்குது. இப்படி வந்துட்டு நான் அங்கீகாரம் நமக்கு கிடைச்சிருக்கு. அதனால் அது எனக்கு உண்மையிலேயே மனசு ஒரு மகிழ்ச்சி கொடுக்குது.
லாபகரமான காய்கறி சாகுபடி இயற்கை ரீதியா செய்தா வருவாய்க்கு குறைவு கிடையாது. ரொம்ப லெகுவா குறிப்பிட்ட நாளுக்குள்ள காசு பார்த்தரலாம். பெரிய அளவுல செய்தா அது என்னால சொல்ல முடியும் அப்படின்னு என்ன காய்கறியை சொல்றீங்க?
அது வந்துட்டு குறிப்பாக சொல்ல போனோம்னாக்கா கீரை, பயறு வகைகள், வெண்டை, மிளகு, கத்திரி, வழுதனை இதெல்லாம் வந்துட்டு நான் இப்பவும் போட்டுருக்கேன். இதெல்லாம் வீட்டுக்கு தேவையான வந்து எனக்கு மீதியே வந்துட்டு நான் கடைக்கு விற்பனை செய்கிறேன்.
மண் வளம் எப்படி உங்க பகுதி மண் வளம்?
அதான் சார், நாங்கள் வந்துட்டு உண்மையிலேயே கொடுத்து வச்சோம்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த மண் வந்துட்டு சரல் மணல், எந்த வந்துட்டு வேறு பக்க மரங்களில் உள்ள பக்க வேர்கள்லாம் வந்துட்டு குறவு. எந்த செடி கொடிகள் நட்டாலும் அது வந்துட்டு நல்லா செழித்து நல்ல நமக்கு நல்ல மகசூல் தரக்கூடியது. அதை நினைக்கும் போது கடவுள் ஒரு நல்ல வரப்பிரசாதம்னு தான் சொல்லலாம் இந்த மண்ணை பொறுத்தளவில். ஆமாம், என்னுடைய அந்த குருணங்கோடு வட்டாரத்தில் இந்த ஏரியா முழுவதுமே அப்படி நல்ல ஒரு வளமான ஒரு மணல் இதுகளாக இருக்குன்னு தான் சொல்ல விரும்புவேன்.
உங்களுக்கு வெள்ளம் அப்படிங்கும்போது முழுக்க முழுக்க பம்பு செட்டு தானா, அல்லது அணை வெள்ளத்தையும் கூட எங்களுக்கு அனுசரணையான அளவில் அமைச்சு தந்திருக்காங்க கால்வாய் ரீதியா, சேனல் ரீதியா அப்படிங்கிறீங்களா?
ஆமாம், அதாவது நமக்கு சேனலில் இருந்துட்டு எனக்கு பகுதி வந்துட்டு கிளை கால்வாய் வந்துட்டு ஊச்சிக்கால் வாய்க்கால், இது வந்துட்டு சுமார் வந்துட்டு 40 அடி தாழ்ச்சி உள்ள இது ரோட்டை கிராஸ் பண்ணி இப்போ அதாவது ராஜாக்கமங்கலம் இரணியல் சாலையை கடந்து இது இந்த இது போகுது. ஆனால் அது வந்துட்டு நிறைய இடிவு ஏற்பட்டு மண்ணுகள் எல்லா வருஷங்களும் கோடை காலத்தில் மழை காலங்கள்ல எல்லாம் பாதிப்பு இருக்குது. ஆனால் அதை நான் என்ன செய்கிறோம்னாக்கா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இதுக்கு முன்னால் 2000 2024 வரை சுமார் 24 வருஷம் விவசாய கோரிக்கை தினத்தில் நான் போய் நான் நிறைய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் கூட அறிமுகம் ஆகியிருக்கேன். நிறைய விஷயங்களை வந்துட்டு எனக்கு ஃபண்டுகளெல்லாம் தந்து அதை வந்துட்டு இந்த வாய்க்கால்களை இப்போ தற்சமயம் வந்துட்டு ஒன்றும் பெண்டிங்கில் இருக்குது. ஊச்சிக்கால் வாய்க்காலில் சுமார் 800 மீட்டர் தூரத்திற்கு பக்க சுவர் கட்டுறதுக்கு உள்ள எஸ்டிமேட் அவங்க தயார் பண்ணியிருக்காங்க. அது வந்துட்டு முன்னால் 34 லட்சமாக இருந்தது. தமிழகத்திலிருந்து சட்டப்பேரவை குழு 19 எம்எல்ஏக்கள் வந்து அந்த ஊச்சிக்கால் வாய்க்காலை பார்வையிட்டாங்க.
அதெல்லாம் கோரிக்கை தின கூட்டத்தில் நீங்க பங்கெடுத்தனுடைய தாக்கம் அப்படின்னு சொல்லாமா?
நிச்சயமாக தாக்கம். அது வந்துட்டு அந்த டைமில் 34 லட்சத்தை ஒரு 3 மாதம் அது வந்துட்டு வேலை செய்யாமல் பெண்டிங் ஆனதுனால சட்டப்பேரவை குழு கமிட்டி என்ன சொல்கிறாங்கன்னாக்கா 3 வருஷம் ஆயிட்டு இனிமே உள்ள அந்த எஸ்டிமேட்டை ரிவைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு பரிந்துரை பண்ணிட்டு அவங்க போயிருக்காங்க. இனிமே இந்த நான் இப்போ அடுத்த இந்த பட்ஜெட்டில், அதாவது 24-25 பட்ஜெட்டில் இந்த வேலையை கண்டிப்பாக அவங்க செய்வாங்கன்னு உள்ள முழு நம்பிக்கையில் நான் மட்டுமில்லை, இந்த பக்கத்தில் உள்ள விவசாயிகளும் வந்துட்டு விரும்பி எதிர்பார்த்துட்டு இருக்கோம்னு தான் உண்மை சார்.
உங்க அலைபேசி எண் ஒன்று சொல்லாமா?
என்னுடைய அலைபேசி எண் 99 522 811 92, 99 522 811 92.
99 522 811 இந்த அலைபேசி வாயிலா இயற்கை சாகுபடி பற்றி நீங்க எவ்வளவு ஆணித்தரமான கருத்துக்களை பிரதிபலிச்சிருக்கீங்களா சார்?
92.
நடைமுறையில் இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு கேட்டா அவங்களுக்கு பக்குவமா பதில் கொடுக்கிற மாதிரி உங்களுடைய கருத்துக்கள் இருக்குமா எப்படி?
நிச்சயமாக வந்துட்டு இப்போ கருத்துக்களை நான் கொடுக்க ரெடியாக தான் இருக்கேன். அவங்களுக்கு எந்த சந்தேகங்களையும் நம்ம, ஏன்னா நான் 20-25 வருஷத்துக்கு மேலே அனுபவம் இருக்குது நஞ்சில்லா விவசாயத்தில். அதனால் எனக்கு வந்துட்டு இந்த இயற்கை விவசாயத்தில் அந்த ஈடுபாடுனால இந்த பொறுப்புகளில் நான் ஒவ்வொரு
சில மனுக்களை எழுதுறதுக்கு பேனா நண்பராட்டு இருக்கீங்க.
இந்த வந்துட்டு அது உலகளாவிய ஒரு அமைப்பு. அது அன்பு நட்பு மனிதநேயம். இது மக்களுக்கு சமூக பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நிறைய மக்கள் என்னை தேடி வரும்போது அவங்களுக்கு எந்த ஊருனாலும் சரி, யாதும் ஊரே யாவரும் கேளீர். நம்ம வந்துட்டு நல்ல காரியங்களுக்கு நான் வந்துட்டு அதை உடனே நான் தானே அவங்கள அங்கே போய் டைப் பண்ணப்போ அங்கே போன்னு சொல்ல மாட்டேன். எல்லாம் பேப்பர் எடுத்து நானே எழுதி அதை சம்பந்தப்பட்ட துறைக்கு நான் கொடுத்து அவங்களும் அது மகிழ்ச்சி நிறைய காரியங்களை நிறைவேற்றுறேன். நான் வந்து எனக்கு கதவு எப்பவுமே திறந்து தான் இருக்கும்.
இதுவரை நஞ்சில்லா விவசாயமும் வருவாய் பெறும் யுக்திகளும் ராமநாதபுரம் டி தேவதாஸ் அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் தேரூர் எஸ் சிவசுப்பிரமணிய பிள்ளை.